இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இது ஆயில் சேர்க்கலை, எந்த ஒரு தண்ணி சேர்க்கலை. நம்ம அந்த வந்து இந்த பவுடர் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் இது எதுவுமே சேர்க்காம அதுலேயே அந்த ஆயில் பசை, அந்த ரெண்டு பொருள்லேயே ஆயில் பசை. இப்போ இதை பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய இதில் வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் அந்த மாதிரி அப்ளை பண்ணாதான் இது விடாது. ஆனால் இது தேங்காய் எண்ணெயில் எதுவுமே அப்ளை பண்ணல. அந்த பவுடரை வந்து பிசைஞ்சு விட்டதுலேயே இந்த அளவுக்கு வந்து நமக்கு கருப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை கழுவுற பாருங்கள் எப்படி போகுது. ஆயில் போட்டால் தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கும். ஆனால் ஆயிலே போடாமல் கையில் வந்து பிடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இது எஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எப்படி தான் நீங்கள் தேய்ச்சாலும் அது வந்து போகாது. இதை விட நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடியில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் இன்றைக்கி ரொம்ப ஒரு வைர ஒரு வைரலான வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்ம கையை கழுவி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த கையில் போட்டாலே கையில் வந்து ஒட்டிக்குதுங்க, போகவே மாட்டேங்குது பாருங்கள். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு சில பொருட்களை சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம நரைமுடியெல்லாம் சூப்பராக கருப்பாயிரும். இந்த மாதிரி hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம், ரெண்டே பொருளை வச்சு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நம்ம தலை கத்த அப்ளை பண்ண செகண்டில் நீங்கள் அதுக்கப்புறம் சீயக்காய் தூள் ஷாம்பு போட்டு அலசுனா தான் போகும். அந்த மாதிரி வந்து அப்ளை பண்ண செகண்டில் செம்மையான ஒரு ரிசல்ட்டை ஒரு நொடியில் கரு கருன்னு உங்கள் முடி கறிக்கட்டை கலரில் மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து ட்ரை பண்ணுங்கள். செம்மையான ரிசல்ட்டை கொடுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை நூறு சதவீதம் நல்லா இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு வந்து முடியெல்லாம் வந்து வெள்ளை முடி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். எவ்வளவு வெள்ளை முடி இருந்தாலும் இதை நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் தேடுனீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை முடி கூட நம்மளுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான hair dye தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இரும்பு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. சப்போஸ் இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா ஏதாவது தேவையில்லாத ஒரு பாத்திரங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் ஹீட்டானது நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க.
இது நல்லா வந்து சூடாகிட்டு இருக்கட்டுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பட்டை, நம்ம இந்த பட்டை கிராம்பெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டை தான் இது. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி சுருள் பட்டை அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது இதோட பவுட்ரு வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லில் வச்சுட்டு லைட்டாக வந்து உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வறுபடும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பட்டையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உரலில் போட்டு உடச்சிங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சிரும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம அந்த கருஞ்சீரகத்தோட கூட போட்டுடலாம். நல்லா வந்து அந்த கருஞ்சீரகத்தோடு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து உளுந்து. இந்த உளுந்தை வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து எடுத்துகிட்டு இதையும் இதில் கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கருகிற அளவுக்கு வறுபட்டு எடுத்துக்கலாம். இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இது. இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து தொடர்ந்து இது நீங்கள் பண்ணிட்டு வரப்போ உங்கள் முடியெல்லாம் நல்லாவே வந்து கருமையாகிட்டே வருங்க. எப்போவுமே hair dye வந்து ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பண்ணுங்க. அப்போ தான் ஒரு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஷாம்பு யூஸ் பண்ணாமல் சீயக்காய் தூள் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் கூட தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இது வந்து நீங்கள் பண்ணிட்டு வரப்போ இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா உளுந்து வந்து பாருங்கள் செவந்து வருது பார்த்திங்களா? நல்லா செவந்து அந்த கருஞ்சீரகத்தோட இந்த பட்டையோடு சேர்த்து நல்லா கருகி வரணும். அந்த மாதிரி வர்றப்ப தான் நம்மளுக்கு அது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கருகி வருது பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு வெங்காய அளவு அந்த தோல் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி துருவி போட்டுக்கோங்க.
சின்ன வெங்காயத்தோலாக இருந்தாலும் ஓகே, பெரிய வெங்காயம் எது இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ரெண்டு வெங்காய தொளிச்சா நம்மளுக்கு அந்த தோல் வந்து உரிச்சோம்னதுக்கப்புறம் அந்த தோல் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தோல் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா இந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயத்தோல் வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கனாவே நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து கருகிற மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை உளுந்தெல்லாம் பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த வெங்காயத்தோலையும் அந்த பட்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. வெங்காயத்தோல் உளுந்து எல்லாம் சூப்பராக வந்து பாருங்கள் கரு கருன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம இதில் எடுத்து கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு ஆறி வரும். கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துட்டு இதில் வந்து போட்டுக்கோங்க. இது நல்லா நைஸ் பவுடராக வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு சூப்பரான பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கிறதுனால அரைப்படவே இல்லை. இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம், இது தேவைப்படாது நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான பவுட்ரு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடரை நீங்கள் வெறும் க கையிலேயே வந்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னாவே வந்து அப்படியே வந்து பிடிச்சிக்கும். கையில் பாருங்கள் எப்படி வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. கழுவுனாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக அப்படியே வந்து பிடிச்சிக்கும். இது முன்னாடியே உங்களுக்கு நான் அந்த பொடி வந்து கையில் பட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கழுவி காமிச்சிருப்பேன். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டாக இது அப்படியே நார்மலாக நீங்கள் எண்ணெய் தலையில் போட்டு சீவி இருந்தீங்கன்னா கூட இந்த பொடியை மட்டும் இப்படி லைட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ஆயில் போட்ட தலையில் வந்து தடவி விட்டிங்கன்னா அந்த ஒயிட் hair வந்து அப்படியே மாறிடும். அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடியது தான் இந்த hair dye. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிச்சு அப்படின்ட்டு.
உங்களுக்கு தேவையான அளவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு இதை அப்படியே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம ஒயிட்டில் கற்றாழை ஜெல் வந்து ரெடிமேட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல. செக்கு நல்ல கல தேங்காய் இருந்துச்சுன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த கற்றாழை அப்படியே வந்து ஜெல்லை உடச்சி விட்டுட்டு அந்த தேங்காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மையாக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். மறுபடியும் நீங்கள் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு அருமையான hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இந்த கரெக்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா போதும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து அந்த கற்றாழையோட தேங்காயும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணுறப்போ நல்ல ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே நல்ல க முடியில் போட்ட செகண்டில் வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சீயக்காய் தூள் போட்டு தான் உங்களுக்கு அலச வேண்டியது வரும். அந்த அளவுக்கு வந்து செம்மையாக எஃபெக்டாக பிடிச்சிக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் காய விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது மேலே நீங்கள் தண்ணி விட்டாலும் கழுவ முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த கையிலேயே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு முடியில் போடுறப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து அலச முடியாது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். அந்த அளவுக்கு முடியில் வந்து ஆயில் இல்லாமல் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா செம்மையாக வந்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி இதை தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து ரெடி பண்ணி போடுறப்போ நல்லாவே உங்கள் முடி வந்து நல்லா வந்து கரு கருன்னு மாறிடுங்க. எப்போவுமே நரைமுடி வராமல் நல்லா தடுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான இது hair dye தான் இது. இதை எப்படி இப்போ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் என்ன தான் தொடச்சாலும் அதை வந்து அப்படியே வந்து பிடிச்சிக்கும். எப்படி வந்து பிடிச்சிருச்சுன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி தான் இருக்கும் கையில். இப்போ தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த hair dye இதில் வச்சுருக்கேன்ல கையில், இங்கே பாருங்கள், பார்த்திங்களா எப்படி வந்து பிடிக்குதுன்ட்டு. ஒரு துளி ஒழுகாது. அதே மாதிரி கையில் இருக்கிறது முடியில் வந்து அந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், சுருக்கமாக சொல்லப்போனால் வெள்ளை முடி எங்கே இருக்குதோ அங்கே வந்து நீங்கள் இதை தடவிட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக சீப்பு போட்டு நீங்கள் சீவிக்கலாம். இப்போ இந்த முன்னாடி நெத்தியில் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா டச்சப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக வந்து குளிச்சுக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு எங்கேயும் போகலைங்க, நல்லா டைம் எடுத்து நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியை நல்லா பிரித்து விட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து வெள்ளை முடி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த மாதிரி ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுருங்க. விட்டு நல்லா ஒரு மணி நேரம் வந்து முடியை வந்து காய வைங்க. நல்லா ஊறிடும் இந்த எண்ணெயில் அந்த ஹே பவுட்ரோட. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாதாரணமான நார்மலான சீவக்காத்தூள் போட்டு நல்லா தலையை வந்து அலசிடுங்க. இப்படியே வந்து வாரத்தில் நீங்கள் ரெண்டு மூணு டைம் வந்து பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நல்லா டோட்டலாக வந்து கருப்பாயிரும். முடியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேடுனா கூட நம்மளுக்கு அந்த வெள்ளை முடி வந்து கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள். எங் இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா பக்கம் அப்ளை பண்ணணும் அவசியம்லாம் கிடையாது. இப்போ வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல மட்டுமே இப்போ டச்சப் கொடுத்தீங்கனாலும் போதும், காஞ்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சீவிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.